ஏப்ரல் மாதத்தில் கால தாமதமாக பெய்த மழை இன்று ஏப்ரல் 12. இந்த மழையை கண்டு ரசிக்கணும்னா பிரையண்ட் பூங்காவை தவிர வேறு எந்த இடம் இருக்குது? இந்த பிரையண்ட் பூங்கா காய்ந்து வறண்டு கிடந்த சூழ்நிலையில் இங்கே உள்ள பூச்செடிகள், புல்வெளிகள் மற்றும் மரங்கள் அனைத்தும் பசுமை மெருகேறி நேற்று இரவும் ஒரு மழை, இன்றும் ஒரு மழை, இந்த இரண்டு மலைகளிலுமே போதுமான அளவிற்கு பசுமை மேம்பட்டிருக்கிறது. இந்த கண்ணாடி மாளிகை அதன் எதிரே இருக்கக்கூடிய அந்த வறண்ட கிடந்த அந்த புல்வெளி வளாகம், பூச்செடிகள் கொண்ட அமைப்பு தோட்டம், அதன் அருகே இருக்கக்கூடிய அந்த லான் அப்படின்னு சொல்லக்கூடிய புல்வெளிகள், அதில் மகிழ்ச்சியாக உலா வரும் சுற்றுலா பயணிகள் அப்படின்னு இந்த மலை வந்து ஒரு பெரிய மாற்றத்தையே கொடுத்துருக்கு. இந்த மலையாகப்பட்டது கோடை மலை என்று அழைக்கப்படுவோம். இந்த ஏப்ரல் மே மாத சம்மர் சீசனோட அந்த ஹீட்டை தணிக்கக்கூடிய இந்த மழை தாமதமாக வந்தாலுமே இன்று ஒரு மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. இந்த ஃப்ளவர் ஷோ நடக்கக்கூடிய இந்த மைதானம், அந்த மைதானத்தில் இருக்க டென்ட்டு கடையில் நிறைய பேர் மழைக்காக ஒதுங்கி இருக்கிறாங்க. அது தவிர அதன் எதிரே இருக்கக்கூடிய அந்த பட்டர்ஃப்ளை அமைப்பு கொண்ட அந்த பூந்தோட்டங்கள் மற்றும் அதன் பக்கவாட்டில் அமைக்கப்பட்டுள்ள அயல்நாட்டு வகை தாவரங்கள், அதில் உள்ள பேர்ட் ஆஃப் பாரடைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பூ வகைகள், இதுபோல் எண்ணற்ற மலர்களை கொண்ட இந்த பிரையண்ட் பூங்கா அழகிய ஒரு காட்சியாக விளங்குது. ஒரு ஆஃப் டே இந்த இடத்துல கம்ஃபர்டபுளாக நம்ம செலவு பண்ணலாம். இந்த பூங்கா மட்டுமல்ல, அந்த பூங்காவுக்கு விட்டு வெளியே வந்தால் அது அருகே இருக்கக்கூடிய ஏரி, இது பூங்காவோட அவுட்கேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. இந்த இடமும் ரம்மியமாக காட்சி அளிக்குது. பசுமை பூத்து கிடக்குது. அது மட்டும் அல்லாது அதன் நுழைவாயில் அமைந்திருக்கக்கூடிய அந்த காந்தி மைதானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிரதான பூந்தோட்டம். இந்த நுழைவாயிலில் தான் நிறையா அமைச்சிருக்காங்க. அதோட காட்சிகள் தான் விதவிதமான சைப்ரஸ் ட்ரீஸ், கண்ணை கவரும் வகையில் இருக்கக்கூடிய அந்த மலர் அலங்கார பெட்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்திகள், இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மலைக்கு பின்பு. அது மட்டும் அல்லாது இதெல்லாம் கண்டு கழித்த பின்பு சற்று வெளியே வந்தோன்னா நம்ம ஏரிச்சாலையை வந்து அடைஞ்சிருவோம். இந்த ஏரிச்சாலை பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த மலைக்கு இதமான சிற்றுண்டி வகைகள், ஏரியோட ரம்மியமான காட்சி, அது தவிர இந்த படகு குழாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் புகைப்படம் எடுத்து மகிழும் தம்பதிகள், சைக்கிள் சவாரி, குதிரை சவாரி, அதன் அருகே காணக்கூடிய இயற்கை எழில் காட்சிகள், பறவை இனங்கள், மலர்கள், செடிகள், கொடிகள் அனைத்துமே ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இது தவிரவும் மற்ற என்டர்டெயின்மெண்ட்ஸ், பலூன் ஷூட்டிங் போல் ப்ளஸ் ஏறி சுற்றி வரப்போ பல விதமான மலர்களுமே இந்த இடத்துல இருக்குது. மேலும் இப்போது இந்த மாலை வேலைன்றதுனால படகு குழாம், படகு சேவை அந்த நேரம் முடிந்து விட்டது. அருகே நல்ல குளிருக்கு மழைக்கு இதமாக கிடைக்கக்கூடிய மற்ற டீ காஃபி வகைகள் மற்றும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மற்ற எல்லா பொருள்களுமே வாங்கக்கூடிய இந்த ஷாப்பிங் சென்டர் அப்படின்னு சொல்லி இந்த மலை பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லலாம். அடுத்த ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் நண்பர்களே. இது தவிர கொடைக்கானலோட சிறப்பு தயாரிப்புகளான ஹோம்மேட் சாக்லேட்ஸ், ரொம்ப பிரபலமான நம்ம கடை தென்றல் சாக்லேட் சென்டர். சாக்லேட் வகைகள், மலைத்தேன், தைல வகைகள், காஃபி, தேன் வகைகள், இது போன்ற எண்ணற்ற கொடைக்கானலோட சிறப்பு தயாரிப்புகளை வாங்குறதுக்கு ஒரு சிறந்த இடமாக விளங்கக்கூடிய நம்ம கடை தென்றல் சாக்லேட் சென்டர் பிரையண்ட் பூங்கா வளாகத்தில் இருக்கக்கூடிய கார் பார்க்கிங் பக்கத்தில் இருக்குது. ஷாப் நம்பர் 95 அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே வந்து தரம் என்றுமே நிரந்தரமாக ஒரு தரமான ஒரு விலையில் தரோம். வாருங்கள், கொடைமலை ரசியுங்கள், ஷாப்பிங் செய்து மகிழுங்கள்.